தொடர்ந்து நிகழ்விலே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தேசிய பொருளாளர் ரஹ்மத் சார் அவர்களை நாங்கள் இன்முகத்தோடு வரவேற்று உங்கள் மத்தியில் உரை நிகழ்த்த அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இக்ரா வட்டார நண்பர் உவைஸ் அவர்களின் வெற்றியை உறுதி செய்யும் இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் தலைவர் அவர்களே, அதே போன்று இங்கே அமர்ந்திருக்கும் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் உதுமாலெப்பை அவர்களே, அதே போன்று இங்கே மேடையில் இருக்கின்ற எல்லோரும் தனித்தனியாக உங்களை விழித்ததாக நினைத்து கொண்டு, அதே போன்று இங்கே மத்திய குழு எங்களது தலைவர் இருக்கின்றார். அதே போன்று இப்பொழுது எங்களது கௌரவத்துக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் வந்திருக்கிறார்கள். இவர்களை விழித்துக் கொண்டு அதே போன்று இங்கே சொல்லப்படும் கருத்துக்களை கேட்பதற்கு வந்திருக்கும் போராளிகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, அதே போன்று வீடுகளுக்கு இங்கே இந்த ஒளி வாங்கி எங்கே எல்லாம் செல்கிறதோ இந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டிருக்கும் அன்புக்குரிய சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் சலாம். சலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேரத்தை கருத்தில் கொண்டு உங்களுக்கு தெரியும் பத்து மணி வரை தான் இந்த கூட்டம் நடைபெற வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்த வட்டாரத்துக்குரிய வேட்பாளர் சகோதரர் அவர்களை உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அதே போன்று அட்டாளைச்சேனை பிரதேச சபையை எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டிலிருந்து, அதாவது மறைந்த மாமனிதர் அஷ்ரப்பிலிருந்து இந்த பிரதேச சபை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வசம் இருந்த ஒரு முஸ்லிம் ஒரு பிரதேச சபை. இதை இம்முறை ஏதாவது செய்து கலத்து விடலாம் என்று எங்களது இந்த கட்சியிலிருந்தே அடையாளம் பெற்ற சில அரசியல்வாதிகள் வலம் வருவது மிகவும் கவலைக்குரியதாக இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், தற்போது இருக்கின்ற ஜனாதிபதி கூட நமது பிரதேசத்துக்கு வந்து நமது கட்சியை மட்டும்தான் அவர் சாடிவிட்டு சென்றார் என்றால், இந்த பகுதியில் தனக்கு இருக்கின்ற ஒரே சவால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்பதை அவரது வாயால் அவர் சொல்லிவிட்டு போகின்றிருக்கின்றார். இதற்கு நாம் பெருமைப்பட வேண்டும். ஆனால் நமது இருப்பை உறுதிப்படுத்துவதற்கும் நமது அடையாளத்தை நாம் உறுதிப்படுத்துவதற்கும் மீண்டும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அதி உயர்ந்த ஒரு வாக்கு பலத்துடன் அட்டாளைச்சேனை பிரதேச சபையை கைப்பற்ற வேண்டும். இது ஒவ்வொருவரது கடமைப்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கே நிறைய வேட்பாளர் இருக்கிறார். சகோதரர் ரியா மஷூர் இருக்கின்றார், ஒவ்வொரு வட்டாரமும் நமக்கு தேவை. ஒரு வட்டாரத்தையும் நாம் விட்டுக் கொடுப்பதற்கு தயாரில்லை. ஜனாதிபதி தேர்தல் வந்த பொழுது ஜனாதிபதி தேர்தல் எங்களுக்கு தாருங்கள் என்று மாற்றத்துக்கு கேட்டார்கள். அங்கே பாராளுமன்றத்தில் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் இருந்து கொண்டு நமது மாவட்டத்திலேயும் ஒரு ஒரு ஆள் இருக்காரு, அவருக்கு பொன் மாடு வழங்குவதும் இல்லை, ஆண் மாடு வழங்குவதும் இல்லை. சும்மா விழுந்து சொல்றாரு, இஸ்ரேலுக்கா நாங்க ஆண்டா ஆர்ப்பாட்டம் செஞ்ச, இஸ்ரேலுக்கு நான் தாண்டா ஆர்ப்பாட்டம் செஞ்சேன். இப்படிப்பட்டவர்களைத்தான் இந்த பிரதேசத்தில் இவர்கள் பிரதிநிதிகளாக அனுப்பின அந்த சரித்திரம் ஒரு பக்கம் இருக்க, வழமைக்கு மாறாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் அந்த தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் குழுவை நாம் பார்க்க வேண்டும். எப்படி ஒற்றுமையாக அங்கே செயல்படுகிறார்கள் என்பதை நாம் பாராட்ட வேண்டும். அதற்கு உறுதுணையாக இங்கே இருந்து அட்டாளைச்சேனை மண்ணிலிருந்து கொடுக்கப்படுகின்ற அந்த செய்தி என்ன என்பதை எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, உங்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன், என்ன பிரச்சனை இருந்தாலும் பேசி தீர்த்துக் கொள்ளலாம். நமது உரிமையை நாம் விட்டுக் கொடுக்க முடியாது. ஒவ்வொருவரும் இங்கே வந்து இப்பொழுது சகோதரர் உவைஸ் கூட சொன்னார், இங்கே நான் கண்டேன், அது இந்த வட்டாரம் என்று சரியா ஒரு ஆள் இந்த இந்த அரிசி பேக்குகளை போட்டு அதை கொண்டு மக்கள் குப்பையில போட்டதை நான் கண்டேன். அப்படி நம்ம இந்த நமது வாக்குக்கான சலுகைகளுக்கான இதுகளை விட்டுவிட்டு இந்த இளைஞர்கள் நாளை இந்த தலைவர்களாக மாறும். இந்த தேர்தலுக்கு நாம் ஒவ்வொருவரும் மரச்சின்னத்துக்கு வாக்களித்து நமது அந்த உரிமையை மீண்டும் மீண்டும் நாம் நிச்சயிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வசலாம்.